Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்புலிப் பருவம். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். வான் நின்று வந்து இறங்கி வட்ட நிலா வானமுதம் வழங்கிடவே கானின்று வந்திறங்கி கனிவகைகள் கனிச்சுவையாய் கலந்தளிக்க கானகத்தை விட்டு வந்தே கவின்மலர்கள் கவிச்சோலை மணம் பரப்ப ஊனமில்லா உடலோடும் உயிரோடும் உலக வாழ்வை உடைமையாக்கே. இன்று தொடங்கி பத்து நாட்களுக்கு அம்புலி பருவம் நம்மிடம் உலாவரப்போகிறது. இப்பருவம் பதினைந்தாம் மாதத்தில் பாடப்படுவதாகும். குழந்தையுடன் விளையாட சந்திரனை வருமாறு வேண்டுவதாகும். இவ்வாறு சந்திரனை அழைக்கும் பொழுது சாம பேத தான தண்டம் என்ற உபாயங்களை வைத்து பாடப்படுவதாகும். இப்பருவத்தை பாடுவது கடினம் என்பர். அதனால்தான் பிள்ளை கவிக்கு அம்புலி புலியாம் என்றனர். சந்திரனை முதலில் இனிய சொல் கூறி அழைத்தல், பின் பாட்டுடை தலைவியின் சிறப்பை கூறி அழைத்தல், பின் அச்சந்திரனுக்கு வேண்டிய பொருள்களை தருவதாக ஆசை காட்டி அழைத்தல். இம்மூன்று தன்மைகளாக அழைத்தும் சந்திரன் வராத பொழுது இறுதியாக பாட்டுடை தலைவியால் நீ வெறுக்கப்படுவாய் என கூறி அழைத்தல். இவற்றையே சாமபேத தான தண்டம் என குறிப்பிடுகின்றனர். தொடர்வது அம்புலி பருவத்தின் முதல் பாடல். கண்டுபடு குதலை பசுங்கிளி இவட்கு ஒரு கலாபேதம் என்ன நின்னை கலைமறைகள் முறையிடுவ கண்டோ அலாது உன் கலாநிதி எனத் தெரிந்தோ வண்டுபடு தெரியல் திரு தாதையார் மரபின் வழிமுதல் எனக் குறித்தோ வளர் சடைமுடிக்கு எந்தை தன்னரும் கண்ணியா வைத்தது கடைபிடித்தோ குண்டுபடு பால்கடல் வரும் திருச்சேடியோடு கூட பிறந்தது ஓர்ந்தோ கோமாட்டி இவள் நின்னை வம்மெனக் கொம்மெனக் கூவிடப் பெற்றாய் உனக்கு அண்டுபடு சீர் இதன்று ஆதலால் இவளுடன் அம்புலி ஆடவாவே ஆணிப்பொன் வில்லிப்புணர் மாணிக்க வல்லியுடன் அம்புலி ஆடவாவே. தொடர்வது பாடலின் தெளிவுரை. அம்புலியின் மீது அம்மையாருக்கு உண்டான அன்புக்கு காரணங்கள் கூறப்படுகின்றன. இவளோ கற்கண்டை போல இனிய மழலை மொழி பேசும் இளம் கிளி, சிவசக்தி என எட்டு உருவங்களை உடையவள். ஆதலால் அவ்வுருவங்களுக்குள் சந்திரன் ஒருவன் என்பது குறித்து அவனை கலாபேதம், கலையின் வேறுபாடு, கலையின் பல தோற்றங்கள் எனலாம். மீனாட்சி அம்மை கலாபேதமாகவும் கலை நிதியாகவும் வேதங்களால் கூறப்படுகிறாள். ஆகவே தன்னை போன்றவன் சந்திரன் என எண்ணினாள் என்பது கருத்தாகும். நிலாவே, வண்டுகள் மொய்க்கின்ற மாலை சூடிய அழகிய தந்தை மலையத்துவச பாண்டியன் பிறந்த குலத்துக்கு முதல்வன் என்பதை எண்ணியோ, வளரும் சடைமுடியில் எம்பெருமான் குளிர்ந்த இனிய மாலையாக உன்னை அணிந்திருப்பதை எண்ணியோ, ஆழத்தை உடைய திருப்பாற்கடலில் தோன்றிய திருமகளான தோழியுடன் நீ பிறந்திருப்பதை ஆராய்ந்தோ, நிலாவே, மீனாட்சி அம்மை உன்னை வளர்ந்து வருமாறு அழைக்கின்ற தன்மையை அடையப் பெற்றாய். உனக்கு சேரக்கூடிய சிறப்பு இது அல்ல. ஆகவே நிலவே, இச்சிறுமியுடன் விளையாட வருக. உயரிய ஆணிப்பொன் மாலையாகிய மேருமலையை வில்லாகக் கொண்ட நிலவே, விளையாட வருக. அம்பிகையின் பல தோற்ற மாயைகளில் சந்திரனும் ஒன்று. எனவே விளையாட அம்புலியை அழைக்கும் கவி இதில் அன்னைக்கும் சந்திரனுக்கும் உள்ள உறவு நெருக்கத்தை விவரிக்கும் விதமாக, நிலவே, நீ இவளின் கலாபேதம், பாண்டியர் குலச்செல்வம், பரமன் சடைமுடியில் இருப்பவன், பாற்கடலில் தோன்றிய அன்னையின் தோழி திருமகளுடன் நீயும் தோன்றியவன், எனவே விளையாட வருக என்றழைக்கிறார் கவிஞர். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். கண்டுபடு குதலை கற்கண்டை போன்ற இனிய மடலை மொழி. வண்டுபடு தெரியல் வண்டுகள் மொய்க்கும் மாலை. திருத்தாதையார் மதிக்குல மன்னர். கண்ணியா முடிமாலையாக. குண்டுபடு பாற்கடல் ஆழம் பொருந்திய திருப்பாற்கடல். திருச்சேடி திருமகள் ஆகிய தோழி. பொன்வல்லி மேருமலையை வில்லாக உடையவன் சிவன். மாணிக்கவல்லி மாணிக்க கொடி போன்றவர். சாமம் சமாதானம். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
கண்டு படு குதலை பசிங்கிளி இவர்க்கொரு காலபேதம் என்ன நின்னை. கண்டு படு குதலை பசிங்கிளி இவர்க்கொரு காலபேதம் என்ன நின்னை. கலைமறைகள் முறையிடுவ கண்டோகலாது, கலைமறைகள் முறையிடுவ கண்டோகலாது உன்கலா நிதியென தெரிந்தோ, உன்கலா நிதியென தெரிந்தோ. வண்டு படு தெரியல் திருத்தாதையார் மரபின் வண்டு படுதெரியல் திருத்தாதையார் மரபின் வழிமுதல் என குறித்தோ. வண்டு படுதெரியல் திருத்தாதையார் மரபின் வழிமுதல் என குறித்தோ. வளர்சரை முடிக்கு எந்தை வளர்சரர் முடிக்கெந்தை தன்னரும் கன்னியா வைத்தது கடைபிடித்தோ. வளர்சரை முடிக்கெந்தை தன்னரும் கன்னியா வைத்தது கடைபிடித்தோ. குண்டு படு பார்க்கடல் வரும் திருச்சேடியொடு குண்டு படு பார்க்கடல் வரும் திருச்சேடியொடு கூட பிறந்தது ஓர்ந்தோ கூட பிறந்தது ஓர்ந்தோ. கோமாட்டி இவள் நின்னை வம்பென கொம்பென கோமாட்டி இவள் நின்னை வம்மென கொம்பென கூவிட பெற்றாயுனக்கு. கோமாட்டி இவள் நின்னை வம்மென கொம்மென கூவிட பெற்றாயுனக்கு. அண்டு படுசீரே அண்டு படுசீர் இதன்று ஆதலால் இவளுடன் அம்புலியாடவாவே. அண்டு படுசீர் இதன்று ஆதலால் இவளுடன் அம்புலியாடவாவே. ஆணிப்பொன் வெள்ளி புனர் மாணிக்கவல்லியுடன் ஆணிப்பொன் வெள்ளி புனர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆடவாவே. ஆணிப்பொன் வெள்ளி புனர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆடவாவே. அம்புலி ஆடவாவே அம்புலி ஆடவாவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரையம்பதியில் ஐயன் வளையல் விற்ற திருவிளையாடலாகும். முன்னொரு காலத்தில் தாருகாவனத்தில் இருந்த முனிவர்களின் மனைவியர்கள் தங்களைப் போன்று அழகிலும் கற்பிலும் சிறந்த பெண்கள் வேறு எங்கும் இல்லை என்று கர்வம் கொண்டிருந்தனர். இறைவனான சிவபெருமான் அவர்களின் கர்வத்தை அடக்க எண்ணினார். எனவே அவர் பிட்சாடனர் வடிவம் கொண்டார். பிட்சாடனர் அழகில் மன்மதனைப் போல கையில் பிச்சை பாத்திரம் ஏந்தி தாருகாவனத்திற்குச் சென்றார். தாருகாவனத்து முனிவர்களின் மனைவியர்கள் பிக்ஷாடனரின் அழகில் மயங்கி செய்வதறியாது மயக்கமுற்று இருந்தனர். பிட்சாடனர் தாருகாவனத்தை விட்டு சென்ற பின்னும் பெண்கள் மதிமயக்கத்தில் இருந்தனர்.
தாருகாவனத்து முனிவர்கள் தங்கள் மனைவியர்களின் செயல்களைக் கண்டு ஆச்சரியமடைந்து மயக்கத்திற்கான காரணத்தை தங்களின் தவ வலிமையால் கண்டறிந்தனர். பெண்களின் இந்நிலைக்கு காரணம் மதுரை சொக்கநாதர் என்பதை அறிந்த அவர்கள் அப்பெண்களை மதுரையில் அழகு வாய்ந்த வணிக மகளிர்களாய் பிறக்குமாறு சாபம் அளித்தனர். அப்பெண்கள் தங்களின் சாபம் எவ்வாறு விலகும் என்று முனிவர்களிடம் வினவினர். அதற்கு அவர்கள் மதுரை சொக்கநாதர் வளையல் வியாபாரியாக வந்து அப்பெண்களுக்கு வளையல் அணிவித்ததும் நீங்கும் என்று கூறினர். தாருகாவனத்து முனிவர்களுடைய சாபத்தினால் அவர்களுடைய மனைவியர்கள் மதுரையில் வணிகப் பெண்களாக அவதரித்தனர். அவர்கள் வளர்ந்து பேரழகுடன் மணப்பருவம் எய்தினர். அப்போது ஒரு நாள் சொக்கநாதர் வளையல் வியாபாரியாக பட்டு நூலில் வளையல்களை கோர்த்து கொண்டு வணிக வீதிக்கு எழுந்தருளினார். வளையல் வாங்குங்கள், வளையல் வாங்குங்கள் என்று வளையல் வியாபாரி போல கூறினார். வளையல் வியாபாரியின் குரலால் ஈர்க்கப்பட்ட வணிகப் பெண்கள் வீதிக்கு வந்தனர். வளையல் வியாபாரியின் மீது ஈர்ப்பு கொண்டு அவரிடம் தங்களுக்கு வளையல்கள் அணிவிக்கும்படி கூறினர். வளையல் வியாபாரியும் அவர்களுக்கு வளையல்களை அணிவித்தார். வணிகப் பெண்கள் வளையல்களை உடைத்துவிட்டு மீண்டும் வளையல்களை அணிவிக்க வியாபாரியை கேட்டுக்கொண்டனர். வளையல் வியாபாரியும் அவர்களுக்கு மீண்டும் வளையல்களை அணிவித்தார். வணிகப் பெண்கள் தாங்கள் அணிந்து கொண்ட வளையல்களுக்கு உரிய விலையை பெற்றுச் செல்லுமாறு கூறினர். அதற்கு இறைவனார் நாளை பெற்றுக்கொள்வதாக கூறி திருக்கோவிலுக்குள் சென்று சிவலிங்கத்துள் மறைந்து அருளினார். வளையல் வியாபாரியின் பின் சென்ற அப்பெண்கள் நடந்தவற்றைக் கண்டு அதிசயித்தனர். பின் நீண்ட நாட்கள் மதுரையில் வசித்து சாபம் நீங்க பெற்றனர். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்புலி பருவத்தின் முதல் பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். தெய்வம் நீ என்று உணர் யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.